ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு தங்கமே, வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவுக்கோ அல்லது பயப்படும் அளவுக்கோ குழப்பம் நிறைந்ததாக இருக்கக்கூடியது அல்ல. ஒரு யதார்த்தத்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே உன்னுடைய வாழ்க்கைக்கான மிகச் சிறந்த வழி. எது வந்தால் என்ன, நம் வாழ்க்கை என்பது ஆண்டவனால் கொடுக்கப்பட்டது. எதுவுமே இங்கு நிரந்தரம் இல்லை. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கு நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. அப்போது உன்னுள் தோன்றும் மன அமைதியும் தன்னம்பிக்கையும் உனக்கு கொடுக்கும் உத்வேகம் வேறு எந்த விஷயத்திலும் கொடுக்காத ஒரு மன நிறைவை கொடுக்கின்றது. கஷ்டத்தை நினைத்து துவண்டு விடாதே. கஷ்டம் என்பது இன்று வரும், நாளை போகும். சந்தோஷமும் அப்படித்தான். வாழ்க்கையை ஒவ்வொரு நிமிடமும் நீ ரசித்து பார்க்க வேண்டும். நீ உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய ரசனையால் வாழ வேண்டும். நீ சலித்து போகலாம், பட்டம் வானத்தில் பறக்கலாம் நூலின் உதவியால், ஆனால் காற்றால் மட்டும் அதனை வழி நடத்த முடியும். அதே போல்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பவை எல்லாம் நூல் போலத்தான். அதை தாண்டி உன் சாயப்பா உன்னிடம் சொல்வது காற்றை போல இது என்று. உனக்கான நேரம் இதோ வந்துவிட்டது. உனக்கான பொறுமையும் நான் சோதித்து விட்டேன். அதிலும் நீ வெற்றி பெற்று விட்டாய். காலம் கைகூடி வரும் நேரம், அதை பற்றி கொண்டு சீரும் சிறப்புமாக நீ வாழப் போகின்றாய். மிக பெரிய பலனொன்று கைமேல் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அதை அனுபவிக்க தயாராக இரு. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.